ஏன் உங்க அப்பா கோபாலபுரத்து சொத்தை எனக்கு வித்த, கருணாநிதி வீட்டு சொத்தையா வித்து எங்களுக்கு கொடுத்துருக்க? நாங்க கட்டின வரிப்பணம் தானே, நாங்க கட்டின வரிப்பணத்தை முத முறையா எங்களுக்கு கொடு. ஒரு ரூபாக்கும் ஒரு பைசாக்கும் சொல்ல வித்தியாசம் தெரியாத நீ எல்லாம் துணை முதல்வர். திமுக ஆட்சி தமிழகத்துல வந்துச்சோ அன்னையில இருந்து மக்களுக்கு சனியை புடிச்சு ஆட்டுது. மக்களுக்கு வந்து உயிர் பயம் திமுக அரசு ஏற்படுத்திச்சு. உங்களுக்கு வாக்களிச்ச அப்பாவி மக்களுக்கு நீங்க என்ன செய்வீங்க? மும்மொழி கொள்கை வேணாம், உனக்கு அந்த அளவுக்கு அறிவு இருந்துட்டா தமிழகத்தை தாண்டி பாஞ்சு போயிருவ, அதனால எங்கேயும் போவேணாம், மும்மொழி கொள்கையெல்லாம் ஆதரிக்க வேணாம், தமிழை மட்டும் காம சோமன் படிச்சுட்டு வீட்டுல இரு. தமிழையுமே தெளிவுற சொல்லித்தரதுக்கான ஆட்களும் அங்க இல்ல. எப்படி வீட்டுக்கு ஒரு டாஸ்மார்க் திறந்தோம் அதனால ஓட்டு போடுங்கன்னு சொல்லுவாங்களா? அண்ணாமலை ஒரு துண்டு சீட்டு இல்லாம உட்கார்ந்து எதுக்க உட்கார்ந்து உங்ககிட்ட அவர் பேசக்கூடிய ஒரு வார்த்தைக்கு ஒரு கேள்விக்கு உன்னால பதில் சொல்ல முடியும் அப்படின்னா நாங்க அரசியலுக்கு போறோம்.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலின் சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்திருப்பவர் பாஜகவின் சிறந்த பேச்சாளர் ஜெயமணி அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். மேம் வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
கோ பேக் மோடி அப்படிங்கிற வார்த்தையை தைரியம் இருந்தா சொல்லி பாரு அப்படின்னா அண்ணாமலை அவர்கள் உதயநிதி அவர்களுக்கு வந்து ஒரு சவால் விட்டிருக்காரு. நீ வந்து அண்ணா சாலை பக்கமா வந்துதான் பாரு அப்படின்னு வந்து மோ உதயநிதி அவர்களும் வந்து அண்ணாமலைக்கு வந்து சவால் விட்டிருக்காரு. இந்த பேச்சுக்கள் வந்து நீண்டு கொண்டே போகிறது. ஒரு நிதி வாங்கி கொடுக்கறதுக்கு துப்பு இல்ல உங்களுக்கு, நீங்க எல்லாம் பேசுறீங்களா அப்படின்னு உதயநிதி அவர்கள் வந்து ஒருமையில வந்து ரொம்ப சாடி இருக்காரு. இதை பத்தி நீங்க உங்களுடைய கருத்து என்ன மேம்?
கோ பேக் மோடி அப்படின்னு உதயநிதி சொல்றதுக்கு எவ்வளவு தைரியம் வேணும்? ஒரு இந்தி நூத்தி நாற்பது கோடி மக்களின் தலைவன், ஒரு இந்திய பாரத பிரதமரின் ஒரு பாரத நாட்டோட தலைவர் அவரு, ஒரு பிரதமர், நம்ம நாட்டோட முதல் குடிமகனுக்கு அவரையே உருவாக்கக்கூடிய ஒரு அதிகாரத்துல இருக்கக்கூடிய ஒரு வல்லமை பாய்ந்த ஒரு தலைவன். ரெண்டாவது என்ன அப்படின்னா, எத்தனை அறுபது ஆண்டு காலம் காங்கிரஸ் ஆட்சியில இருந்துச்சு. அப்பெல்லாம் இந்தியா எங்க இருந்துச்சு, எந்த மூலையில இருந்துச்சுன்னே மக்களுக்கு தெரியல. ஆனா இன்னைக்கு இப்ப சமீபத்தியமா இந்த பன்னிரெண்டு ஆண்டு ஆண்டு கால ஆட்சியில மிகச்சிறந்த ஒரு வல்லரசு நாடாக உருவாகி கொண்டிருக்கும் வந்துருச்சு இந்தியா. அப்படி ஒரு கட்டமைப்பு கொண்டு வந்த ஒரே உத்தம தலைவன் பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி. அவரை போய் கோ பேக் மோடி எப்படி சொல்லுவீங்க? தமிழகத்துல எல்லாம் முக்குக்கு முக்குக்கு சாராயத்தால ஆட்சி நடத்துறீங்க, ஊழல், கண் கஞ்சா, கட்ட பஞ்சாயத்து, கொலை, கொள்ளை, பாலியல் பலாத்காரம், கற்பழிப்பு, இந்த லட்சணத்துல ஆட்சி நடத்துற நீங்களே உங்களை வந்து உயர்த்தி பேசிட்டு இருக்கும் போது ஒரு நாட்டை வல்லரசு நாடுகள் பட்டியல கொண்டு வந்திருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவனை கோபேக் மோடின்னு சொல்லித்தான் பாரேன். அண்ணாமலைஜி சொன்னதான் நாங்களும் சொல்றோம், ஒவ்வொரு பாஜக தொண்டனும் சொல்றோம். சொல்லி பாரு, தைரியம் இருந்தா இதே நீ சொல்லி பாரு, உனக்கு என்ன நடக்குதுன்றத நாங்க உதயநிதி அப்ப நாங்க திருப்பி சொல்லுவோம். உதயநிதி பால்டாயில் உதயநிதின்னு சொல்லுவோம், நிவேதா பெத்ராஜ் உதயநிதின்னு சொல்லுவோம், நடிகைகளின் சங்கமம் உதயநிதின்னு சொல்லுவோம், நாங்க கஞ்சா உதயநிதின்னு சொல்லுவோம். எங்களுக்கு புனைப்பெயர்களை நாங்க ரொம்ப வல்லமைப்படுத்துவோம். அதனால உங்களை காட்டி நாங்க அதிகமாவே பேர் வைப்போம். ஏன்னா எங்களுக்காக சின்ன சின்ன விஷயங்களை சொல்லக்கூட உனக்கு தகுதி கிடையாது, நாங்க அந்த அளவுக்கு நடந்துக்கல. ஆனா உங்களோட ஆட்சியை பார்க்கும்போது சிரிச்சு சீரழியுது, சின்ன படமா செதஞ்சு கிடக்கு தமிழ்நாடு. உன்னை விமர்சனம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா நாங்க எந்த விதத்திலையும் பல புனைப்பெயர்களோட விமர்சனம் பண்ணிடுவோம். அதனால வார்த்தையே அளந்து பேசி நாவு அடக்கி இருந்துட்டாரு அப்படி உதயநிதி அப்படின்னா பிரச்சனை இல்லை. இல்லாட்டி சொன்னாலும் சொல்லாட்டி தலைவர் அண்ணாமலைட்ட அவர் மிகப்பெரிய ஒரு சர்ச்சைக்குள்ளாகி வாங்கி கட்டிக்க வேண்டிய சூழ்நிலை வந்துரும். என்ன தகுதி இருக்கு அண்ணாமலையோட பேசுறதுக்கோ அண்ணாமலையோட போட்டி போடுறதுக்கோ? உனக்கு நுனி அளவு கூட தகுதி கிடையாது. அப்படிப்பட்ட நீ உங்க அப்பா ஒரு என்ன அமைச்சரு, பொம்மை அமைச்சர், அவருக்கு ஒரு துணை பொம்மை அமைச்சர், நீங்க துணை முதலமைச்சரா இருக்கீங்க. ஆக மொத்தம் நீங்க வந்து எதுக்குமே லாயக்கில்லாத ஒரு குடும்பம். உங்களுக்கு என்ன நேரங்காலமோ மக்கள் வந்து பாவம் உங்ககிட்ட வந்து மாட்டிக்கிட்டாங்க. நாற்பதுக்கு நாற்பது சீட் எடுத்தோம் தம்பட்டை அடிக்கிறீங்க. கஞ்சாவாலையும் போதை பொருளை வித்து கலாச்சாரம், இந்த கலாச்சார சீர்கேடை ஏற்படுத்துற தமிழ்நாட்டுல நீங்க ஆளணும்னு எங்க தலையெழுத்து. இதோட விடிவு காலத்தை பிறக்க வைக்கணும் அப்படின்றக்கதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் எப்படா வரும்னு இலவு காத்த கிளி போல காத்துக்கிட்டு இருக்காங்க தமிழக மக்கள். முதல்ல உங்களை ஒழிச்சு கட்டுறதா முதல் வேலை. சிவகங்கை மாவட்டத்தின் ஒரு சாபக்கேடு யார் அப்படின்னா முன்னாள் நிதியமைச்சர் ப சிதம்பரம். அவரும் எட்டு முறை தாக்கல் பண்ணியிருக்கார். எட்டு முறை பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்ட சிவகங்கை தொகுதி இன்றளவும் ஒரு சுடுகாடா இருக்கு. ஒரு இடத்துல கூட செல்வ செழிப்பு கல்லூரி. ஏழரை மணிக்கு மேல சிவகங்கை சிவகங்கை பேருந்து நிலையத்துல போனோம் அப்படின்னா ஒரு ஈ காக்கா கூட பறக்காது. காரணம் என்ன அப்படின்னா சிவகங்கை மாவட்டத்துல மைய நகர்ல ஒரு நல்லதொரு தொழிற்சாலை இல்லை. தொழிற்சாலைகள் இருந்தா தான் இரவு பகல் பாராம ரெண்டு ஷிப்டுக்கு மக்கள் வேலைக்கு போவாங்க. அதனால அந்த தொழில் நகரம் வந்து விரிவடைஞ்சிருக்கும். அந்த உள்ள மக்கள், அந்த ஊர் மக்கள் பயன்பெற்றிருப்பாங்க. கல்வியில் உயர்ந்திருக்கும், வாழ்வியல் ஆதாரம் பெருகிருக்கும், அவங்களோட பொருளாதார நிலை மேம்பட்டிருக்கும். இது எதுவுமே செய்ய துப்பு இல்லை. ஏன் உங்க அப்பா கோபாலபுரத்து சொத்தையை வித்த, கருணாநிதி வீட்டு சொத்தையா வித்து எங்களுக்கு கொடுத்துருக்க? நாங்க கட்டின வரிப்பணம் தானே, நாங்க கட்டின வரிப்பணத்தை முத முறையா எங்களுக்கு கொடு. இருபத்தி ஒரு பேட்டியில பார்த்தேன், இருபத்தி ஒன்பது பைசா தான் கொடுத்திருக்கீங்க, நாங்க ஒரு பைசா தர்றோம். ஒரு ரூபான்னு கூட சொல்ல, ஒரு ரூபாக்கும் ஒரு பைசாக்கும் சொல்ல வித்தியாசம் தெரியாத நீ எல்லாம் துணை முதல்வர் கெரகம். நாங்க அந்த தமிழகத்துல ஓட்ட வந்து மாட்டிக்கிட்டோம். எங்களோட தமிழக மக்களோட பால் எவ்வளவு புறம் எவ்வளவு பாடுபடுறோம்னு எங்களுக்கு மட்டும் தான் புரியும். அப்படி பிள்ளைங்க கொந்தளிக்கிறாங்க, மாணவர்களை கேலி சித்திரமா யோசிக்கிறாங்க. உங்களை கொஞ்சமா படிடா பரமான மாதிரி படிக்கணும், கொஞ்சமாவது படிச்சு என்ன நடக்குது, நாட்டு நடப்பு என்ன, சும்மா விளையாட்டு பிள்ளையாவே அடுத்த நடிகைக்கா பால்டாயில குடிக்கிற காட்டியும் ஓட்டு போட்ட மக்களுக்கு ஏதாவது செய்யுங்க, யோசிச்சு பார்த்து ஏதாவது பண்றதுக்கான வழி செய்யணும். அதை விட்டுட்டு சும்மா அது குறை இது குறைன்னு ஒரு வேலையும் செய்யறது இல்ல. அழகான திட்டங்களை இந்த தமிழகத்துக்கு கொண்டே வரல. அப்படி அப்ப கோமால இருக்காரோ முதல்வர்? அப்ப டெய்லி வந்து news எல்லாம் பாக்குறது இல்லையோ, டிவி பேப்பர் செய்தித்தாள்கள் எல்லாம் வாசிக்கிறது இல்ல, இதழ்கள் எல்லாம் என்ன வருதுன்றது தெரியலையோ அவருக்கு. ஒரு சர்வே படி பார்த்தா ஒரு நாளைக்கு நான்கு இடங்கள்ல கட்டாய தமிழகத்துல பெண்கள் பாலியல் பலாத்காரம், கூட்டு கற்பழிப்பு, பெண்கள் காணாம போயிட்டாங்க, குழந்தைகள் இறந்து போயிட்டாங்க. பால்வாடி அங்கன்வாடியோட சுவர் கட்டிடம் ரெண்டாயிரத்தி நாலுல கட்டினது ரெண்டாயிரத்தி அஞ்சுலயே விழு மேற்கூரை விழுந்து பிள்ளைங்க செதறி போயிட்டாங்க. இதெல்லாம் எப்படி நடக்குது? இவங்க அழகான ஒரு விஷயம் நடத்துறோம் அப்படின்னா இதெல்லாம் எப்ப எங்க நடக்குது? இதெல்லாம் தமிழகத்துல தான் நடக்குது. உத்தரப்பிரதேசத்துல நடக்கிற மாதிரியே பேசுறாரு. இதெல்லாம் தமிழகத்துல தான் நடக்குது. அமைதி பூங்காவா இல்லவே இல்லை. என்னைக்கு இந்த திமுக ஆட்சி தமிழகத்துல வந்துச்சோ அன்னையில இருந்து மக்களுக்கு சனியை புடிச்சு ஆட்டுது. எல்லா மக்களும் வேதனைப்படுறாங்க, ஏண்டா ஓட்டு போட்டோம் அப்படின்னு கவலைக்கிடத்துல இருக்காங்க. கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாம ஒரு மேடையில ஒரு சபாநாயகர் அப்பாவை சொல்றாரு, என் தம்பி ஞானசேகரன். யாருக்கு யார் தம்பி? உன் தம்பி ஞானசேகரன், நீ பதவிதான் விலகணும், நீ எல்லாம் அந்த அமைச்சரவையில உட்காரக்கூடாது, சகு தகுதியே இல்ல, அசிங்கம். ஒரு கூட்டியல் கூட்டு பாலியல் பலாத்காரம் பண்றவனும் கொள்ளை அடிக்கிறவனும் உனக்கு தம்பி அப்படின்னா நீ எப்படியா சபாநாயகர் இருக்க முடியும்? ஒரு சபாநாயகர் உட்கார உனக்கு தகுதி இருக்கா? முத உனக்கெல்லாம் வாக்களிச்ச மக்கள் வேதனைப்படுறாங்க, அசிங்கப்படுறாங்க, ஏண்டா ஓட்டு போட்டோம்னு இப்ப நொந்துக்கிடுறாங்க. சேகர் பாபு அப்படின்னு பார்க்கும்போது அறநிலைத்துறை அமைச்சர் என்ன பண்ணாரு, ஒட்டுமொத்த உண்டியல் தமிழகத்துல இருக்க அத்தனை ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட கோயில்கள் இருக்கு இல்லையா, அந்த கோயிலோட ஒட்டுமொத்த பணத்தை சுருட்டி கொண்டு போய் வீட்டுல வச்சு நல்லா சாப்பிட்டு கொழுத்து வேட்டையாடக்கூடிய ஒரு பெரிய மாபெரும் தலைவர். அதனால அவருக்கு பொழுது போகணும் அப்படின்னா எதை வேணாலும் சொல்லலாம். சேகர் பாபு வந்து ஸ்டாலின் வந்து அப்பான்னு சொல்றது நான் ரொம்ப பெருமைப்படுறேன். உங்க பிள்ளை அப்பான்னு சொல்லி உங்க பிள்ளை காலில் விழுந்து என்னை வாழ விடுங்க அப்பா, நான் வாழ்ந்துட்டு போறேன் ஏதோ ஒரு மூலையில அப்படின்னு சொன்ன தன் சொந்த மகளுக்கே வாழ்வு கொடுக்க முடியாது துப்பு இல்லாத நீங்க மற்றவங்களை அப்பான்னு கூப்பிடுறாங்க பெருமிதம் அடைகிறோம். நீ ஒண்ணும் பெருமிதமே அடைய வேணாம். இங்க உங்க பொழப்பே நாரி போயிருக்கு, உங்க வீட்டு பொழப்ப போய் பாருங்க. நீங்க ஒரு சிறு தொண்டனை வச்சு அண்ணாமலை தோற்கடிச்சுவே நீ சொல்றீங்க, விவாதத்துக்கு நீ வர முடியுமா? அண்ணாமலை ஒரு துண்டு சீட்டு இல்லாம உட்கார்ந்து எதுக்க உட்கார்ந்து உங்ககிட்ட அவர் பேசக்கூடிய ஒரு வார்த்தைக்கு ஒரு கேள்விக்கு உன்னால பதில் சொல்ல முடியும் அப்படின்னா நாங்க அரசியல் விட்டு போறோம், போயிருவோம். நாங்க பாஜக தொண்டன் போவோம். உன்னால ஒரு துண்டு சீட்டு இல்லாம நீயோ உன் தகப்பனார் மு க ஸ்டாலின் அவர்களோ, ஏன் உனக்கு முட்டு கொடுக்க வர்ற உன்னை சேகர் பாபு அமைச்சரவையில யாரா இருந்தாலும் இருக்கட்டும், ஒருத்தராவது வந்து அண்ணாமலையோட விரல் நுனி அளவுக்கு அறிவு இருக்கும்னு சொன்னா கட்டாயம் நாங்க போயிடுறோம். உங்களால ஒரு சிறு தளவேனும் மக்கள் மத்தியில அன்பை பிடிக்கவே முடியாது. அண்ணாமலை அப்படிங்கிற ஒரு பிம்பம் வந்து இளைஞர் மத்தியில எப்படி ஒரு நீங்கா இடம் பெற்றிருக்காரு அப்படின்னா, சொன்னா புரியாது. என்மண் என் மக்கள் யாத்திரை நீ கொஞ்சம் டிவிலயோ இல்ல லைவாவோ ஏதோ ஒரு இடத்துல பாத்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அது புரியும். கடை நிலையில இருந்து ஒவ்வொரு படியா பாஜக உயர்த்தி கொண்டு வந்து இன்னைக்கு அவங்களை சிம்மாசனத்துல உட்கார வச்சிருக்காங்க. ஒரு பெண்கள் மத்தியில வந்து பெண் தலைவரா இருந்து அதுக்கு கீழே ஆண்கள் பயணம் செய்யறோம் அப்படின்ற ஒரு அழகான காட்சியெல்லாம் பாஜகவில் மட்டும்தான் சாத்தியம். மற்ற கட்சிக்கு அது சாத்தியம் கிடையாது.
இப்போ அப்படி அப்படி சொல்ல போனா அன்னை ஜெயலலிதா அவர்களையும் வந்து நீங்க சொல்லலாம் இல்லையா? அம்மையார் அவங்களும் வந்து.
கட்டாயம் அந்த காலகட்டங்கள்ல அந்த காலகட்டங்கள்ல அம் எம்ஜிஆருக்கு அப்புறமா அம்மையார் ஜெயலலிதா ஒரு அயன் லேடி, கட்டாயம் ஒரு இரும்பு பெண்மணி. நாங்க அவங்களை மதிக்கிறோம், மனதார அவங்களை வரவேற்கிறோம். அவங்களா இல்லாதது நாட்டிற்கு மிகப்பெரிய, தமிழகத்திற்கு மிகப்பெரிய ஒரு இழப்பு.